Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமான நாளாக இருக்கிறதற்காக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்றைக்கு ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 28வது வசனத்தை வாசிக்கும் போது, அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தில் இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். ஈசாக்குனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய பிரயாசத்தினாலே ஏசேக்கு என்கிற ஒரு துறவை தோண்டுகிறான். அவர்கள் தூர்த்து போட்டார்கள். இசித்னா அப்படின்ற இடத்துல போய் ஒரு துறவை தோண்டுகிறான். அதையும் விரோதிகள் தூர்த்து போட்டார்கள். மூன்றாவது ரகபோத் என்கிற இடத்துல கர்த்தர் அவனுக்கு இடம் உண்டாக்கி கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆனா இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை என்னன்னா, அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார். எனக்கு அதுல பிடிச்சது என்ன, அவர்கள். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறத நம்ம நிறைய பேர் அதை அறிஞ்சிருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியும். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டால் எல்லாரும் நம்ம சொல்லுவோம், ஆமாம் கண்டிப்பாக ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு. ஏன் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாருன்னு எப்படி சொல்றீங்க? இல்லை, ஆண்டவர் என் கூட பேசுறாரு, நான் சோர்ந்து போகும்போது ஆண்டவர் என்னை தட்டி கொடுக்குறாரு. ஆனால் நமக்கு நிறைய பேருக்கு அரிதான காரியம் என்ன அப்படின்னா, மற்றவர்கள் கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறார் என்கிறத கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப அரிதா இருக்குது. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படின்னு மற்றவங்கள்ட்ட நம்ம சொல்லும் போது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் ஆண்டவர் உன் கூட இருந்தா உனக்கு ஏன் இப்படி நடக்குது, ஆண்டவர் உன் கூடவே இல்லை, ஆண்டவர் உன் ஜெபத்தை கேட்கவே இல்லை, நீயும் ஜெபம் ஜெபம்ன்ற என்னென்னமோ சொல்லுவாங்க. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க ரொம்ப சோர்ந்து போய் இருக்கலாம். ஆண்டவரே என் கூட நீங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் ஆண்டவரே, ஆனா சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன பார்த்து உன் ஆண்டவர் உன் கூட இருந்தா ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்குறாங்களே அப்படின்னு சோர்ந்து போய் வந்திருக்கிறீங்களா? இந்த ஈசாக்குக்கு கொடுத்த அதே வார்த்தையை தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார். கர்த்தர் பேசுகிறார், அவர்கள் நிச்சயமாய் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறத நிச்சயமாய் காண்க போகிறார்கள். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறத சுற்றி இருக்கிற நிறைய பேர் அறிய போகிறார்கள். ஆனால் இந்த வசனத்துல அந்த அவர்கள் என்கிறதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது. அந்த அவர்கள் யார் என்றால் ஈசாக்கை விரோதித்தவர்கள், ஈசாக்கை விரும்பாதவர்கள், ஈசாக்கின் மேல பொறாமைப்பட்டார்கள். இந்த மூன்று கூட்டங்கள் நமக்கு எப்பவுமே இருக்கும். ஒன்று நமக்கு விரோதிப்பவர்கள், இரண்டாவது நம்மை விரும்பாதவர்கள், மூன்றாவது நம்மேல் பொறாமைப்படுகிறவர்கள். ஒருவேளை உங்களை விரும்பாதவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். உங்கள் வேலை ஸ்தலத்தில், உங்கள் வீட்டில், உங்களை சுற்றி இருக்கிற தெருவில், பாஸ்டர் என்னை யாருமே விரும்பலை பாஸ்டர். இன்னொன்று நீங்கள் சொல்லலாம், எனக்கு நிறைய பேர் விரோதிங்களாக இருக்கிறாங்க, என் வீட்டில் எனக்கு நிறைய சத்ரு, என்னை சுற்றி நிறைய சத்ருக்கள், நான் என்ன செய்வேன்? இன்னும் நீங்கள் சொல்லலாம், என் மேலே நிறைய பொறாமை பாஸ்டர், நான் ஏதாவது ஒன்று செஞ்சேன்னா அவ்வளோதான் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, என் மேலே ரொம்ப பொறாமைப்படுறாங்க. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்களை விரோதித்தவர்கள், உங்களை விரும்பாதவர்கள், உங்கள் மேல் பொறாமைப்பட்டவர்கள் சீக்கிரமா ஒன்று சொல்ல போறாங்க. என்ன அப்படின்னா, கர்த்தர் உங்களோட இருக்கிறதை அவர்கள் பார்க்க போகிறாங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போறாரு. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ரகபோத்தை கட்டளையிட போறாரு. ஆண்டவர் அந்த இடத்த உங்களுக்கு ஆசீர்வதிச்சு கொடுக்கும்போது நான் நம்புறேன், அவங்க உங்களை பார்த்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை, உங்க கூட ஆண்டவர் இருக்கிறத நீங்க மட்டும் இல்லை, நாங்களும் பார்த்துட்டோம்னு சொல்லுவாங்க. ஆமேன்னு சொல்லுவோம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு கொடுத்த வார்த்தையின்படி கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் இருக்கிறார் என்று ஈசாக்கை சுற்றி விரோதித்தவர்கள், விரும்பாதவர்கள், பொறாமைப்பட்டவர்கள் ஆண்டவர் அவன் கூட இருக்கிறத கண்டுபிடிச்சாங்களே அப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற என் பிள்ளையை நீங்க ஆசீர்வதிக்கிறத பார்த்து விரோதிச்சவர்களும் விரும்பாதவர்களும் பொறாமைப்பட்டவர்களும் நீங்க இருக்கிறத கண்டுகொள்ள போகிறதற்காக நன்றி அப்பா. இந்த நாள் திருமண நாளை காண்கிறவர்கள், பிறந்த நாளை காண்கிறவர்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். கிருபை உங்கள் பிள்ளைகளோடு இருப்பதாக. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாய் அமையட்டும். Praise the Lord, praise the Lord.